எண்ணெய் ஊற்றியாச்சு, சீரகம் போட்டாச்சு. சீரகம், பூண்டு, எண்ணெய், வெங்காயம் தாளிச்சிட்டு இருக்கேன். இது தாளிச்சிட்டு நம்ம முடக்கத்தான் கீரை எடுத்து போட்டு வதக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் குழிப்பணியாரம். என்ன குழிப்பணியாரம்னா முடக்கத்தான் கீரை. இன்னைக்கு முடக்கத்தான் கீரை போட்டு தான் நான் குழிப்பணியாரம் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ம் மிக்ஸ் பண்ணியாச்சு. முடக்கத்தான் கீரை அரைச்சி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டோம். குழி பணியாரம் ஊற்றலாம். முடக்கத்தான் கீரை தோசை வந்து உடம்புக்கு நல்லது. நம்ம குழி பணியாரம் செஞ்சு ஊற்றலாம். நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒன்று எடுக்க வேண்டியதுதான். முடக்கத்தான் சோயா உருண்டை இதோ சூடாக சாப்பிடலாம் வாங்க. பாய்.